Hi, good morning friends, welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லன்ச் பாக்ஸ் என்னென்னு பார்ப்போமா? லன்ச் பாக்ஸ் பாருங்கள். இன்றைக்கி வந்து பிரிஞ்சி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லாயிருக்கும் இது. இது வந்து இந்த கல்யாண வீடுகள்லாம் பண்ணுவாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த வெஜ்ஜு பிரிஞ்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து கேரட்டு பீன்ஸ் எல்லாம் போட்டு நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம மசாலா பொடி வந்து மிளகாத்தூளும் கரம் மசாலா தூள் தான் போட்டிருக்கேன். வேறு நம்ம பிரியாணி மசாலாலாம் போட வேணாம். இது எப்படி பண்ணேன் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு இன்க்ரீடியன்ஸ் கொடுக்குறேன் பாருங்கள். நல்லா பொழு பொழுன்னு வந்திருக்கு. குக்கரில் தான் பண்ணினேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம லஞ்ச் பாக்ஸில் வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க, நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க வெரைட்டியாக. எப்பயுமே நம்ம லெமன் சாதம், புளியோதரை, தக்காளி சாதம் அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுப்போம். இதை கூட வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் பண்ணி கொடுங்க. அதாவது நீங்கள் தனியாக பாத்திரத்தில் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் குக்கரில் பண்ணாலும் சரி. குக்கரில் பண்ணும்போது என்னென்ன அளவுகளோடு பண்ணேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு சைடிஷ் வந்து கத்தரிக்காய் கொஸ்து பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கத்தரிக்காய் கொஸ்து. இன்னும் இதை கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணணும். நான் வந்து இன்னும் ஸ்மாஷ் பண்ணலை, டைம் ஆகிடுச்சு அப்படின்ட்டு. இன்னும் நீங்கள் ஸ்மாஷ் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் கத்திரிக்காயை வந்து நம்ம வாட்டிடணும் ஃபஸ்ட்டு. வாட்டிட்டு அப்புறம் தோலெலாம் எடுத்துகிட்டு அப்புறம் இந்த ஃப்ளஷ்ஷை ஃபுல்லாக நம்ம அப்படியே ஸ்மாஷ் பண்ணி இந்த மாதிரி கிரேவியாக பண்ண வேண்டியதான் கத்திரிக்காய் கொஸ்து. இதில் புளி சேர்க்கலை, தக்காளி மட்டும்தான். இப்போ இதை நான் சைடிஷ் வச்சுக்கிறேன். இதுக்கு வந்து நல்ல ஒரு பக்கா காம்பினேஷனாக இருக்கும். நம்ம கத்திரிக்காய் பச்சடி பிரியாணிக்கு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது ஒரு காம்பினேஷன் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பட் இது வந்து நம்ம வந்து கத்திரிக்காய் வாட்டி பண்ணியிருக்கிறதுனால நல்ல இது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குட்டீஸ்க்கு லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கு என்ன லஞ்ச் பேக் பண்ணீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.